இந்த ஏரியா இங்கே ஏரியா அப்படிங்குறதுலாம் அது வந்து ஒரு மேடையில் கொஞ்சம் எமோஷனா பேசி தவிர அது உண்மை இல்லை சென்னை எல்லாருக்கும் சொந்தம் ஆமாம் சார் அவங்க போனி இந்தியன் டூவை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூ வந்து பாசிட்டிவாக வருது நெகட்டிவாக வருது ஆனால் மோஸ்ட்லி வந்து படம் ஆரம்பிச்சா ஆல்டர் செகண்ட் டே வந்து ரிவ்யூ வந்து நின்று நெகட்டிவாக போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு யார் மேலே தப்புன்னு சொல்றீங்க உண்மையான ரிவ்யூ அப்படி இருக்கும் அதான் இப்போ நம்ம ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் இதுலேருந்து நல்ல கருத்து வரும் அரசியல் கருத்து வரும் இந்த காதல் கதை ஃபேமிலி மேட்ரு சினிமாங்கிறது ஒரு மக்கள் வந்து தே தேட்டருக்கு போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு ஆனால் ஒரு படம் வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் மிகப்பெரிய நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனை பெரிய பொருளாதார சரிவு மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் ரொம்ப கிண்டல் கேலி இதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் தப்பு அது வந்து அந்த இயக்குனரையோ அந்த படத்து நடிகர்களையோ நடிகைகளையோ டெக்னிஷியலோ எல்லாரையும் பாதிக்கும் எல்லோரும் மனிதர்கள் தான் ஏதோ சில படங்களில் சில சர்க்கிள் வரும்போது அது அதுக்காக இன்றைக்கி அவங்களை கோமாளியாக ஒரு கிண்டலியாக கிண்டலாக கோபம் பண்ணுறது ரோல் பண்ணுறது இது இது தேச குற்ற மாதிரி ஒரு படம் வந்து சரியில்லைன்னா அது ஒரு தேச குற்றம் மாதிரி பண்ணுற பண்ணுறாங்க நாட்டில் ஆயிரத்தி பிரச்சனை இருக்கு எத்தனை பிரச்சனை நாட்டில் மின்கட்டணம் ஏறி போகுது அங்கே ஒருவன் கள்ளச்சாரம் முடித்து சாகுறான் இது இங்கே வரிசையாக படுகொலை நடக்குது இது இதை இதுக்கு இந்த கோபம் வந்து இங்கே வரமாட்டேங்குது ஒரு படம் பெரிய போச்சுன்னா அது அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு ரெண்டு வாரமா ஃபேஸ்புக்கு ட்விட்டர் இதை பார்த்தாலும் ஒரு படத்தை ஒரு தோல்வியை எனக்கு கிட்டப்படுது ஒரு தோல்வி இப்போ கொண்டாடுற ஒரு மனநிலை அது ஒரு மன நோய் அது அது ஒரு லிமிட்டு தான் படம் சரியில்லையா ஓகே பார்க்காது ஒரு சொல்லி போயிடலாம் எதிர்பார்த்த அளவுக்கு சொல்லலாம் ஆனால் அதை ரொம்ப ஒரு இயக்குனர் நடிகர்ல மனசு புண்போடு போய் கேள்வி கட்டுறதுக்கு தப்பு சரி ப்ளூர்ட்டை வந்து வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து டேமேஜ் பண்றாங்க இயக்குனர் சங்கத்திலேருந்து அந்த மாதிரி ரேர் ஒரு ஸ்டெப் எடுக்க முடியுமா இயக்குனர் சங்கத்து சங்கம் மூலியமாக ஒரு வாணிவு சொல்லியிருக்காங்க ஏன்னா விமர்சனம் தடுக்க வந்து தவிர்க்க முடியாது ஒரு படங்கிறது ஒரு அரசியலா இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது அப்போ விமர்சனத்துக்கு உட்படுத்த நாங்கள் படம் பண்ணுறோம் படம் சாரிலாம் சல்லி சொல்லிங்க அதில் அதில் நிறைய குறையில் சொல்லலாம் அது தப்பு இல்லை ஆனால் கிருஷ்ணா போயிட்டு ஒரு டைரக்டர் கிண்டல் பண்ணுறது அந்த ப்ராஜெக்டை ரொம்ப கேவலாக பேசுகிறது வந்து ஒரு கேவலமான புத்தி ஒழுங்கு தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும் இனிய ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி இப்போ ஆபாச வார்த்தைகள் சொன்னால் அவன் அவனுக்கு கேரக்டர் அப்படியே இருக்கும் ஒரு கேரக்டர் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுங்க அதுதான் நாங்கள் சொல்கிறோம் விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற கலவ இப்படம் சரியில்லை சரி இல்லை சரி இல்லை சரியில்லை தான் படம் செகண்ட் ஆஃப் சரி இல்லைன்னா செகண்ட் டைப் சரியில்லை தான் படம் ஓகேன்னா ஓகே தான் அதை சொல்ற விதம் ஒன்று இருக்குது ரொம்ப இவர் பெரிய ஒரு ஞானி மாதிரி இவர் பெரிய மேதாவி மாதிரி இவர் என்ன படம் கொடுத்து ஹிட்டு கொடுத்தாரு முதல்ல நீங்கள் ஒரு படத்தை கொடுத்து ஹிட்ட கொடுத்துட்டு அப்புறம் கிட்ட பண்ணுங்க நீங்கள் விமர்சனம்னா அந்த விமர்சனத்துக்கு ஒரு லிமிட் இருக்குது பர்சனில் போயிட்டு நான் ஒரு படத்தை பற்றியும் பேசணுங்க இவர் என்ன பண்ணுறாரு அந்த ப படத்தை டேரக்டரை பற்றி அந்த ஒரு நடிகரோட பெருசு லைஃப்பை பற்றி அதுக்கு முன்னாடி ஏதோ கே விமர்சனம் ரெண்டு நிமிஷம் போயிட்டு ஒரு வேற ஒரு கதையெல்லாம் போகுது ஃபைனான்ஸ் வாங்கினது ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக போராடினது இந்த கதையை தேவையில்லை ஒரு படம் விமர்சனம்னா அந்த படத்தை பற்றி பேசணும் ஆனால் பாரஞ்சித் வந்து அவர் ஆதமத்தை பற்றி பேசியிருக்காரு இதை வந்து மோகன்ஜி என்ன பண்ணியிருப்பார்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் வந்து சின்னமா படம் டைலாக்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க அதை மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும் போது மெட்ராஸ் எல்லாருக்கும் அந்த ஒரு கோவம் வரும் மெட்ராஸ் எல்லாருக்கும் தான் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்புடின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையில் இருக்குல்ல பாரஞ்சத்து வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அந்த நாங்குறது யார் அதுதான் விஷயம் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்புடின்னா அந்த நாங்கிறது யார் நீங்கள் யார் சொல்றீங்க எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தான் மெட்ராஸ் தமிழர்கள் மெட்ராஸ் தமிழ்னு தான் மெட்ராஸ் ஜாதி ரீதியில் அதுதான் அப்ப அதை சொல்லும்போது அவங்க வேற பதில் சொல்லுவாங்க இப்போ இங்கே நாங்களும் சொல்லாதே என்ன நான் நாங்களும் சொல்லுங்கள் நாங்கள் தான்ங்கும்போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறல மதத்தை குறிக்கலான்னு இருக்கல அப்போ அதை வச்சு தான் பதில் வரும் இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினது பதில் சிறுடைய சொல்லு பதில் சொல்லி தான் அவங்க சொல்றேன் அவர் சொல்லப்போகிறாரு நாங்கள் தான் மாதிரி ஏன்னால் மோஹன்ஜி மெட்ராஸ் வாழ்கிறவர்லாம் இப்போ நாங்களே நானாவது கிராமம் நாட்சங்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்தால் நிறைய பேர் நிறைய இயக்குனர்களாக இருக்கட்டும் நிறைய நடிகர்களாக இருக்கட்டும் வெளியூர்ந்து நாங்கள் இங்கே வந்தோம் சினிமா கற்றுக்கிட்டோம் சினிமாவில் வந்து நான் உதவிக்கு நேர்ந்த சூழலை கற்றுக்கிட்டோம் அது மாதிரி நிறைய பேர் கற்றுக்கிட்டு சினிமா போன்றோம் ஜெயிக்கிறோம் தூக்குறோம் அது வேறு விஷயம் ஆனால் நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படிங்கும்போது மோகன்ஜி அவரும் மெட்ராஸ் தான் அப்போ நான் யாருங்கிறார் நீ இங்கே நாங்கள் தான் மெட்ராஸ்னால் அப்போ நாங்கள் யாரும் கேட்குற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கு நடிகர் அப்படி இந்த அரசியல் வந்து அரசியலாக இருக்கணும் அரசியல் அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்கு பதில் சொல்லணும் இப்போ அரசியல்வாதிகள் வந்து சினிமாவில் வந்து நிறைய அரசியல் போகிறாங்க அப்போ சினிமாவுக்கு போ போறவங்க அவங்க அரசியல் பேசும்போதும் அரசியல் கருத்து சொல்லும்போதும் அந்த அரசியலுக்கு அவங்க அரசியல்வாதிகள் கருத்து சொல்லணும் இங்கே சினிமா நடிகை ஒரு நடிகை அப்படிங்கிறனால ஒரு அரசியல்வாதி அவங்க அவங்க பர்சனல் லைஃப்பில் போய் கேவைப்படுத்துறதுக்கு எந்த உரிமை இல்லை ஃபர்ஸ்ட் நீங்கள் அரசியல் நிறைய நடிகைகள் இருக்காங்க அவங்க கருத்து சொல்கிறாங்க இப்போ குஷ்புங்க மேடம் இருக்காங்க அப்புறம் ராஜியா மேடம் இன்றைக்கி அரசுக்கு வந்திருக்காங்க இவங்க ஏதாவது கருத்து சொன்னால் அரசியல் ரீதியாக கருத்து சொன்னால் அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்கிறது தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு ஒரு பெண் என்பதால் ஒரு நடிகை என்பதால் அவங்க பெர்சனல்லாம் போயிட்டு நீங்க உங்கள் யூகத்தில் போய் ஒருத்தர் அசிங்கப்பட்டு ரொம்ப தப்பு அரசியல்வாதி வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல்வாதியாக இருக்கணும் உங்கள் பெர்சனல் வஞ்சன் செய்யும் உங்கள் பெருசனோட வெறுப்பையும் கக்குறதுக்கு தயவுசெய்து இங்கே சினிமா நடிகர்கள் சினிமா நடிகர் முக்கிய முக்கிய நடிகைகளை தயிர் அவங்க வாழ்க்கையில் வராதுங்க அது இப்போ ஏன்னா அது தட்டிப்பா விசால் சார் வந்து ரொம்ப போல்டான ஆளு எதையும் டக்குன்னு கோல்டா வர விஷால் சார் அது நடிகர் சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தலையிட்டு கட்டணம் தெரிவிக்கணும் நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கு இப்போ எங்கள் இயக்குநர் சங்கத்தில் ஒரு உதவி இயக்குநருக்கோ இல்லை ஒரு இயக்குநருக்கோ சம்பள பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு உதவ பிரச்சனையாக தான் சங்கம் தலையிடுது அப்போ நடிகர் சங்கங்கிறது அந்த உறுப்பினர்களுக்கு அவங்க குரல் கொடுக்கணும் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து ஒரு ஒரு நடிகை வந்து நிறைய பேர் சொல்ல மேடம் மேடம் பேசியிருக்காங்க நடிகை பேரை சொல்லி இவங்களாம் ஐட்டம் இருக்காங்க அதுக்கு எந்த பொருளும் நடிகை சங்கத்துலேருந்து வரல அது வராதனால இப்போ அரசியல் கால் புணர்ச்சியில் நம்ம நடிகையில இன்னா இருக்குன்னா தொடர்பு சொல்லி இதெல்லாம் அவங்க அவங்க மனநிலை எவ்வளோ பாதிக்குன்னு பார்க்கணும் நம்ம வந்து ஒரு செய்தியை பார்க்கக்கூடாது மாதிரி அது வந்து மக்கள் பார்த்தா கூட பரவாயில்லை மக்களை பார்க்கக்கூடாது சினிமாக்காரங்க வந்து ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு இழிவாகவோ யாராவது அரசியல்வாதிகளோ இல்லை வேற ஒரு பொது ஆளுகளோ சினிமா நடிகர்களோ நடிகையிலையோ ரொம்ப அவங்க பெருசுல இப்போ பாதிக்கிற மாதிரி பேசுனா பேசுறது நடிகர் சங்கம் வந்து அது கண்டனம் தெரிவிக்கணும் அது விஷால் சார் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் முட்டிக்குள்ள வைங்க ஏன்னா அரசியல் மேடைகள்ல வந்து நடிகைன்னு அசிங்கப்படுறாங்க இப்படி போனால் ஒரு ஏற்பட பெண்ணை பற்றி பேசுகிறாங்க என்ன பெண்ணுக்கு சமம் பெண்கள் எல்லாம் பெண் நம்ம உயர்ந்துட்டாங்க ஆணுக்கு நேரா பொண்ணு வந்துட்டாங்க பெண்ணுக்கு இவ்வளோ சமூகம் இருக்குது இத்தனை உரிமை கொடுக்குறோம் எங்கே இருக்குது நாட்டில் அரசியலுக்கு ஒரு பொண்ணு வந்தால் பொதுமடலில் வந்து அவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க அப்புறம் எனக்கு நீங்கள் இங்கே பெண் உரிமை பற்றி பேசுறீங்க இது வந்து ஒரு கட்சி கிடையாது எல்லா கட்சியிலுமே அதை கண்டிக்கணும் எந்த கட்சியும் தான் சரி அந்த கட்சி ஆள் யாராவது ஒருத்தர் ஒரு நடிகை பற்றியோ ஒரு பெண்களை பத்தியோ ஒரு பிரச்சினையை பற்றியோ அவங்க இழிவாக பேசினா அந்த கட்சி தலைவர் அவங்க தான் அவர் சரியான தலைவர் அவர் தான் மக்கள் தலைவர் விட்டு வேடிக்கை பார்த்தா சரியான தலைவர் இல்லை ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது கொஞ்சம் விசால் சார் மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் போட்டால் அதை கண்டன தெரியும்